என்னடா செய்வ? உன் முயற்சியை சட்டை பண்ணாம நானும் முயற்சியில இறங்கிடுவேன். என்னடா இப்படி போட்டு தாக்குற? ஆயிரம்தான் இருந்தாலும் நீ என் நண்பனோட அதில் மட்டும் நில்லு. கோடு போட்டுட்டல, இனி அதை தாண்டினா ஏன்னு கேளு. அப்படி மெயின்டைன் பண்ண. குணசீலன் மீண்டும் பூர்ணிமாவை பார்த்து வைக்க, அப்படி அவளிடம் என்னதான் வசீகரம் இருக்கிறது என்று புரியாமல் குழம்பி போனான் அரவிந்தன். அது அவனிடம் கேட்டு வைக்கலாம் என்றால், அப்படியா சொல்கிறாய், அதுவும் சரிதான் என்று அவன் பார்வையை சரளாவின் பக்கம் திருப்பிவிட்டால் என்ன செய்வது என்று பயம் வந்து சேர, எனக்கு என்ன வந்தது? இவன் அந்த பூர்ணிமா பார்த்தா எனக்கு என்ன, இல்ல சுகுணாவை பார்த்தால் எனக்கு என்ன, ஏன் சரளாவை பார்க்காமல் இருந்தால் சரி என்ற முடிவுக்கு வந்து சேர்ந்தான் அரவிந்தன். அன்று மதிய உணவு வேளையில் பூர்ணிமா நடந்ததை விவரிக்க சரளா பொங்கி சிரித்தாள். இப்படியாடி பண்ணி வைப்ப? அவன் ஏற்கனவே இந்த பிரான்ச்சில் வேலை பார்த்தவன் தான். எம்காம் படிச்சிருக்கானாம், ஆபீசர் போஸ்டுக்கு எக்ஸாம் எழுதியிருக்கானாம், MBA evening காலேஜில் படிக்க அண்ணா யூனிவர்சிட்டியில அப்ளை பண்ணியிருந்தானாம், கிடைச்சிருச்சாம். அதுக்கு சென்னையில இருக்கிறது தான் வசதின்னு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டானாம். இப்ப எதுக்கு திரும்ப வந்து தொலைந்தானாம்? இது என்னடி வம்பா போச்சு? இதுதான் அவனோட சொந்த ஊர். அப்பா அம்மா தம்பின்னு அவனோட குடும்பம் இங்க தானே இருக்கு. இங்க திரும்பி வராம எங்க போவான்? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். அவன் வந்ததில் உனக்கு என்னடி இவ்ளோ கஷ்டம்? வந்த அன்னைக்கே என் கூட வம்புக்கு வருகிறானே. அவனாடி வம்புக்கு வந்தான்? 5 வருஷம் சர்வீஸ் போட்டுட்டு ஆபீசர் எக்ஸாம் எழுதியிருக்கிறவனுக்கு நேற்று இந்த நேரம் வந்து ஜாயின் பண்ணவ பாடம் எடுத்தா அவன் கேட்டுட்டு சும்மாவா இருப்பான்? நானாடி வழியே போய் அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறேன்னு வான்னு கூப்பிட்டேன். அவனா தாண்டி என் சீட்டுக்கு வந்து என் பிரான்ச்ல என்ன வேலைன்னு கேட்டான். யதார்த்தமா கேட்டிருப்பாண்டி. எனக்கு என்னவோ அப்படி தோணல. வேற எப்படி தோணுது? அவன் வேணும்னு என்கிட்ட வம்புக்கு வருகிறான்னு தோணுது. ச்சே, அப்படி இருக்காது. அதுக்கு அரவிந்தனை சொல்லு. என்னை கண்ட நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் வலியிறான் வலியிறான், அப்படி ஒரு வலிச்சல வலிகிறான். தினசரி அவன் விடுகிற ஜொல்லில தான் இந்த ஆபீஸே செக்கமா கழுவி விடுறாளாம். ஆமண்டி, அவன் உன்கிட்ட வந்து சொன்னால்தான் வச்சுக்கையேன். அப்படியெல்லாம் பொத்தா பொதுவா எதையுமே வைத்துக்க முடியாது. தீர விசாரிக்காம எதையும் என்னால ஏத்துக்கவும் முடியாது. இப்ப மட்டும் இத உனக்காய் சொல்லு. என்னடா ஒருத்தன் தடிமாட்டு தாண்டவராயன் போல வாட்ட சாட்டமாய் வந்து நின்று வேலையை பத்தி கேக்குறானே, அவன் யாரு எவர்னு தீர விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா பாடம் எடுப்பேன்னு மட்டும் யோசிக்கிறது. இனிமே என் வாயை அடக்கணும்னா இவ இதை சொல்லி தான் அடக்க போகிறா. பூர்ணிமா பயத்தை போலதான் நடந்தது. அடுத்த வந்த நாட்களில் அவள் எதை சொன்னாலும் சரளா அன்று நடந்த நிகழ்வையே சொல்லி காண்பித்தாள். குணசீலன் வேறு பூர்ணிமாவை பார்த்தாலே ஒரு மாதிரியாக புன்னகைத்து வைத்தான். இவன் ஏன் ஒரு மார்க்கமா சிரிச்சு வைக்கிறான்? இவனுக்கு என்னை கண்டாலே அந்த நாளை நினைப்புதான் வந்து தொலைக்குமோ? பூர்ணிமா எரிச்சலுக்கு ஆளானாள். இதெல்லாம் போதாதென்று அவன் அவளுக்கு டீச்சர் என்ற பட்ட பெயரை வைத்திருப்பதாக சரளாவின் மூலம் கேள்விப்பட்டவளுக்கு கோபம் கொந்தளித்தது. ஆனால் என்ன செய்வது? அவனிடம் போய் நீ எனக்கு டீச்சர்னு பட்ட பெயர் வைத்திருக்கிறாயா என்று எப்படி என்னால் கேட்க முடியும்? வெகு நாள் வரை அவள் தலையை கண்டவுடன் அவன் பூவாய் பூத்திருக்கும் பூமியிலே ஆயிரம் பூ, பூவிலே சிறந்த பூ என்ன பூ என்ற அரவிந்தனிடம் பாடி கேட்டான். அவனுக்கு ஒன்றும் புரியாது. பூமியிலே தினமும் புது பாடல்கள் ஆயிரமாய் பூத்து கொண்டிருக்க குணசீலன் எதற்காக பாட்டி காலத்து பாட்டை பாடி வைக்கிறான் என்று புரியாமல் அவன் தலைமுடியை பீத்து கொள்வான். அவனுக்கு என்ன தெரியும், அந்த பாடலை பாடும் கதாநாயகி அந்த திரைப்படத்தின் கதை பிரகாரம் ஒரு டீச்சராய் இருப்பாள் என்று. சரளாவுக்கு கூட அது புரியத்தான் இல்லை. எதுக்கடி இவன் உன்னை கண்டதும் பூ பூன்னு இந்த பாட்டை பாடுகிறான் என்று அவளும் பூர்ணிமாவிடம் விசாரிக்கத்தான் செய்தாள். யான சூனியன்கள் பூர்ணிமாவுக்கு பற்றி கொண்டு வந்தது. ஆயிரம்தான் குணசீலன் அவளை கிண்டலடிக்க என்று அந்த பாட்டை பாடி வைத்தாலும் அதை தேர்ந்தெடுத்த அவனின் புத்திசாலித்தனத்தை அவளால் மனதிற்கு ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. கல்லன் எவ்வளவு பொருத்தமாய் பாடலை செலக்ட் பண்ணியிருக்கான். அவன் பாடலில் அவளை கிண்டல் பண்ணுவது, அவன் கண்களில் வழியும் கேலியை ரசித்தபடி வெளிப்பார்வைக்கு முகத்தில் எல்லையும் கொள்ளையும் வெடிக்க விடுவாள். பாருங்க அரவிந்த், எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. அவளும் குணசீலன் அந்த போக்கிற்கு மாறுதலாகி வந்த நாள் முதல் இந்த நாள் வரை இதே வார்த்தைகளை தான் சொல்லி வந்தாள். அதை அரவிந்தனும் உணர்ந்து பாடாக இல்லை. குணசீலனும் கேட்டுக்கொள்வது போல இல்லை. அன்றைக்கும் அதுதான் நடந்தது. என்னதான் ஜாடை பேசினாலும் குணசீலன் காதுகளில் அது ஏறாது என்றன. பின்னே மூச்சு வாங்க பேச்சை நிறுத்தினாள் பூர்ணிமா. அதுவரை அவள் பேசுவதையும் அரவிந்தன் ஏடாகூடமாய் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதையும் கண்களில் சுவாரஸ்யத்தோடு உதடுகளில் கேலி புன்னகையோடும் பார்த்து கொண்டிருந்தான் குணசீலன். அவள் பேச்சை நிறுத்தியவுடன், என்னடா பேச்சையே காணோம் என்று நண்பனிடம் விசாரித்தான். ஏண்டா இடி இடிச்சு மழை ஓய்ந்தது போல இருக்குன்னு இப்பதான் நிம்மதியா இருக்கேன், உனக்கு அது பொறுக்கலையா? பூர்ணிமாவை முறைத்து கொண்டே குணசீலனுக்கு பதில் சொன்னான் அரவிந்தன். இவ இவ்வளவு பேசுறா, அந்த சரளா ஒரு நாளாவது என்னை திரும்பி பார்த்து பேசி வைக்கிறாளா? அவனுக்கு அவன் கடுப்பு. அதை கண்டு கொள்ளாமல் குணசீலன் கர்மமே கண்ணாக பூர்ணிமாவை பார்வையிட்டபடி, அதுக்கேண்டா இப்படி உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்டான். பூர்ணிமாவின் வெட்டும் பார்வை அவன் மீது படிந்து விலகியது. குணசீலனின் கண்களில் மின்னின இந்த பார்வை பரிமாற்றத்தை கண்டு கொள்ளாதவனாக, என் முகம் நான் எப்படி வேண்டுமானாலும் முகத்தை வச்சுக்கிட்டே இருப்பேன், உனக்கு என்னடா வந்தது என்று அரவிந்தன் கேட்டான். அதை எப்படி நீ அவ்வளவு ஈஸியா சொல்லலாம்? முகம் உன் முகமானாலும் அதை பார்க்கிறது நான் தானடா. குணசீலன் பூர்ணிமாவை பார்த்தபடி வார்த்தைகளை வீசி எறிய அவள் சற்றென்று அவள் முகம் பார்த்துவிட்டு குனிந்தாள். அவள் மனதில் மலைச்சாரல் அடித்தது. அவனது பார்வை அவளுக்கு இதமான ஒரு இம்சையை உண்டு பண்ணியது. என்ன மாதிரியான பார்வை இது? அவள் தவித்து போனாள். இப்படி பார்க்கிறானே, நகம் கடித்தால் நிஜமாகவே இவனுக்கு என் முகம் பார்க்க பிடிக்கிறதா? இரவுகளில் அவளால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. ராத்திரி நேரத்தில் ரகசிய கனவுகளில் கதாநாயகனாக அவன் முகமே மனதில் உலா வந்தது. ஓராயிரம் பார்வையிலே உன் பார்வை நான் அறிவேன். அவள் மனம் பாடியது. அவளுக்கான அவனது பார்வையை நாடியது. அவன் எங்கே என்று தேடியது. எல்லாமே மனதிற்குள்ளதான். வெளியே அதை ஒரு நாளும் அவள் காட்டிக்கொண்டதே இல்லை. சரளாவை போன்று அழகி இருக்கும் அந்த வங்கி கிளையில் அவள் முகத்தை பார்க்க குணசீலன் விரும்புகிறானா? அவனது கண்களில் கேலி பார்வை அவள் நினைவில் மிதக்கும். அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வாள். அவசரப்படாதே. அவன் விளையாட்டாய் சீண்டும் பார்க்க நினைக்கலாம். ஏமாந்து விடாதே. தன் மனதிற்குள் கடிவாளமிட அவள் முயன்றாள். பெரிய பெரிய யானைகளாலேயே முடியாத ஒன்றை அவளால் செய்துவிட முடியுமா? மனக்குதிரைக்கு கடிவாளமிட யாரால் முடியும்? அவள் மனக்குதிரை தறிக்கெட்டு அவன் பக்கமே பாய்ந்தது. தூக்கமில்லாத இரவுகளை அவன் அவளுக்கு சொந்தமாக்கினான். இரவுகளின் நகரும் மணித்துளிகளில் அவனை பற்றியே நினைத்து கொண்டிருந்து விட்டு விடியலின் போது ஏதும் அறியாதவளைப் போல இயல்பாக முகத்தை வைத்துக்கொண்டு வேலைக்கு வந்து விடுவாள் பூர்ணிமா. என்னடா கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, ராத்திரியில் சரியாக தூங்கலையா? அக்கறையோடு அரவிந்தனை விசாரிப்பான் குணசீலன். அந்த விசாரிப்பு தனக்கானது என்று புரிந்து கொண்டவளின் அலைப்பாயும் பார்வை அவன் மீது பாயும். அதை எதிர்பார்த்து எதிர்நோக்கிப்பவன் கண்களில் மின்னும். ஆமாண்டா குணா, நைட்டெல்லாம் ஒரே கொசுக்கடி, தூங்க முடியல. அவனைத்தான் நண்பன் அக்கறையாய் விசாரிக்கிறான் என்று நன்றியுடன் பதில் சொல்வான் அரவிந்தன். கொசுக்கடியே இல்ல, யாராவது நினைச்சுக்கிட்டு தூங்காம பொழுத ஓட்டுனியாயா? குணசீலன் கேள்வியில் அவள் முறைப்பாள். அவன் கண்களில் சிரிப்புடன் புருவங்களை உயர்த்துவான். உனக்கு இது புரியுது, அவளுக்கு புரிய மாட்டேங்குதே. அரவிந்தன் ஏக்கத்துடன் சரளாவை பார்ப்பான். அதெல்லாம் புரியும்டா, இந்த லேடிஸின் புத்தி நம்மளை விட செம ஷார்ப்பா இருக்கும் மச்சி. ஆனா அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. எதுவும் புரியாதது போல அப்பாவிய முகத்தை வச்சுக்கிட்டு நம்மள போட்டு பார்ப்பாங்கடா. பூர்ணிமாவின் பார்வை மீண்டும் உயர குணசீலன் லேசாக இமையை சிமிட்டினான். அவளுக்கு குப்பென்று வியர்த்தது. தொண்டை உலர்த்தி விட்டது. வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சிகள் பறக்க ஓர்வித இன்ப அவஸ்தைக்குள் அவள் ஆளானாள். இவன் ஏன் இப்படி பண்ணி வைக்கிறான்? அந்த கிளையில் பூர்ணிமாவையும் சரளாவையும் தவிர இன்னும் 2 பெண்கள் வேலை பார்த்து வந்தார்கள். அவர்கள் அழகானவர்கள்தான். சரளாவின் அளவுக்கு அழகில்லை என்றாலும் பூர்ணிமா விட அவர்கள் அழகானவர்கள். அவர்கள் பார்வையிடாமல் குணசீலன் எதற்காக அவளை மட்டும் பார்வையிடுகிறான் என்று அவள் மனம் அடித்து கொண்டது. நிஜமாகவே இவனுக்கு என்ன பிடிக்குமா? நிச்சயம் அதை தெரிந்து கொள்ளாமல் வாய் விடுவதற்கு பூர்ணிமா தயாராக இல்லை. உணவு நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. பூர்ணிமாவின் முன்னால் இருந்த வரிசை இப்போது காணாமல் போய் விட்டிருந்தது. வேலை இல்லாமல் வேகமானவன்தான் குணசீலன் கம்ப்யூட்டரின் கீழ்போர்டை தட்டி நினைத்து கொண்டே பூர்ணிமாவை பற்றி கொண்டான். பக்கவாட்டில் திரும்பி அவளை பார்த்தான். வேலையில் மும்முரமாக கம்ப்யூட்டரின் திரையை ஊன்றி பார்த்து கொண்டிருந்தவளின் நீண்ட பின்னல் தரையை தொட்டு கொண்டிருக்க குணசீலன் மனம் அந்த பின்னலை பிடித்து அவளை தன் பக்கம் இழுக்கும் ஆசை கொண்டது. அவளின் அமைதியான முகத்தின் நீள் வடிவான கண்களின் மேல் கவிழ்ந்திருந்த இமைகளின் குடை போன்ற வடிவமைப்பு அவனை ஈர்த்தது. காட்டன் சேலையை பந்தமாக இடுப்பை மறைக்கும் விதத்தில் கண்ணியமாக உடுத்தி அவள் பின் பண்ணியிருந்த விதம் அவன் மனதிற்குள் ஓர்வித மரியாதையை உண்டு பண்ணியது. சேலையின் மடிப்புகள் கலையாமல் நேர்த்தியாக இருந்த விதம் அவளது அழகுணர்ச்சியை அவனுக்கு உணர்த்தியது. பூர்ணிமா, உங்களை மேனேஜரு கூப்பிட்டாரு, பியூன் வந்து சொன்னதும் அவசரமாக எழுந்து போனாள் பூர்ணிமா. அந்த இடமே வெறுமையாகி விட்டதை போல உணர்ந்தான் குணசீலன். சீக்கிரத்திலேயே அவள் திரும்பி வந்தால் அவனை கடத்திச் செல்லும் போது அவளின் சேலை முந்தானை அவனது முகத்தின் மீது எதர்ச்சையாய் படிந்து விலக அவள் பதறிப்போய் சேலையை பிடித்து கொண்டாள். தென்றல் வந்து என்னை தொடும், ஆகா சத்தமின்றி முத்தமிடும். அவன் சன்ன குரலில் அவளுக்கு மட்டும் கேட்கும்படி பாடினான். அவள் முகம் சிவந்து விட்டது. மதிய உணவுக்கு போய்விட்டு சீட்டுக்கு திரும்பிய போது அவளின் கம்ப்யூட்டர் மவுசின் அடியில் ஒரு காகிதத்தால் படபடத்து எடுத்து பிரித்தாள். உன் சேலை முந்தானியின் உறைவை விட தென்றலின் உறைவு குளுமையை தந்துவிடும். அந்த காகிதத்தில் இருந்த வாசகங்களை படித்தவளின் மனதில் தென்றல் அடித்தது. இதை எழுதியது அவன்தான். அவள் மனம் இதை அறியும். ஆனால் அவனது கையெழுத்தில் அந்த கவிதை இருக்கவில்லை. கம்ப்யூட்டரில் கவனமாக டைப் செய்து பிரிண்ட் எடுக்கப்பட்டிருந்தது. இதை அவன்தான் எழுதினான் என்று அந்த ஆதாரத்தில் நான் சொல்லுவது அவள் மனம் கூம்பி போனது. குணசீலனின் சீட்டின் பக்கம் அவளது பார்வை போனது. அவனோ அரவிந்தனோ அவர்கள் இருப்பிடத்தில் இல்லை. ஏன் பூர்ணிமாவிடம் அரட்டையடித்துக் கொண்டே சாப்பிட முடிந்த சரளா கூட அவளது சீற்றுக்கு வந்து சேர்ந்திருக்கவில்லை. சாப்பிட்டு கை கழுவ வேண்டாமடி, உன்னை போல மிஸ் சின்சியரா ஒர்க் பண்ண என்னால முடியாது. நீ போய் மெடலை வாங்கி குத்திக்க, நான் லேட்டா தான் வருவேன் என்று கராராய் கூறிவிட்டாள். பூர்ணிமாவுக்கு தெரியும். அவள் காலி டிஃபன் பாக்ஸை கையில் வைத்துக் கொண்டு கொஞ்ச நேரம் பேசுவாள். அப்புறமாய் கை கழுவ போகிறேன் போ பேர்வழி என்று வாஷ் பேஷின் பக்கத்தில் நின்று கொஞ்ச நேரம் பேசுவாள். திரும்பவும் டைனிங் டேபிளுக்கு வந்து அங்கே கொஞ்ச நேரம் விச்சிராத்தியை அமர்ந்து பேசுவாள். பேச்சு பேச்சு பேச்சு, எப்படிதான் அவளால் அவ்வளோ பேச்சுகளை பேசித்தால் முடிக்கிறாதோ என்று பூர்ணிமா மனதுக்குள் குமைந்து போனாள். இது வேலைக்கு ஆகாது சரளா, நான் சீட்டுக்கு போகிறேன். இருடி, நானும் வருகிறேன், சேர்ந்தே போகலாம். எப்ப பேங்க் மூடும் நேரத்துக்கா? நீ மெதுவா வாடி, எனக்கு அர்ஜென்ட் ஒர்க்கு இருக்கு. எப்பதான் உனக்கு ஒர்க் இல்லாம இருக்கு? சாப்பிட வந்தாலும் அதே நினைப்பு தானா? ஆறாமற சாப்பிட்டு விட்டு போகலாம்னு ஒரு நாளாவது நினைக்கிறாயா? இதுதான் ஆறாமற சாப்பிடும் லட்சணமா? ஊர்க்கதைகளை பேசுகிற நேரமாய் சாப்பாட்டு நேரத்தை ஆக்கிவிட்டு உன்னோடு என்னையும் கூட்டு சேர்க்க பாக்கிறாயா?
எனக்கு பதிலை நினைக்க நீ இருக்கிறல்ல, அது போதும், ஆள விடு. பூர்ணிமா சீட்டுக்கு திரும்பிய போது யாருமே சீட்டுகளில் இல்லை. எல்லோரும் சரளாவை போலதான் என்ற நினைவோடு சீட்டில் உட்கார்ந்தவளின் கண்களில்தான் அந்த கவிதை பட்டது. ஓராயிரம் முறைகள் அதை படித்திருப்பாள். இருந்தும் அவள் மனம் நிறையவில்லை. இதை கையில் எழுதாமல் கம்ப்யூட்டரில் ஏன் டைப் அடித்தான்? மதிய உணவுக்கு பின் திரும்பி வந்த குணசீலன் முகத்தில் அந்த கவிதையின் சாயம் ஏதும் இருக்கிறதா என்று ஓரவிழி பார்வையிலே தேடி ஏமாந்து போனாள் பூர்ணிமா. அவன் முகத்திலிருந்து எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை. அதே கேலி பார்வையோடு சீட்டில் உட்கார்ந்தவன் அவள் பார்வையை உணர்ந்தவனாக மெலிதாக விசிலடித்தான். ராஸ்கல்! பூர்ணிமா முகம் சிவந்து பார்வையை விலக்கிக் கொண்டாள். என்னடா அரவிந்த், சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? பூர்ணிமாவை பார்வையிட்டபடி அரவிந்திடம் கேள்வி கேட்டான் குணசீலன். அதான் வந்துட்டேனே, தெரியுதுல்ல. அப்புறம் எதுக்காக எல்லாம் காலங்காலமா என்னை பார்க்காம இருந்தவனைப் போல இப்படி ஒரு கேள்வியை கேட்டு வைக்கிற? என்னமோ போடா, இந்த சாப்பாட்டு நேரம் கூட வந்து உன்னையும் என்னையும் பிரிக்குது பாத்தியா? என்னதான் சொல்கிறாய்? பூர்ணிமா பல்லை கடிக்க இவனுக்கு என்னாச்சு என்ற கவலையோடு குணசீலனை ஒரு மார்க்கமாக பார்த்து வைத்தான் அரவிந்தன். நண்பனின் கவலை பார்வையை குணசீலன் கண்டு கொள்வதாக இல்லை. அவன் பூர்ணிமாவின் முகம் பிரதிபலிக்கும் உணர்வுகளை ரசித்துக் கொண்டிருந்தான். ஏண்டா அரவிந்தா, என்ன காணாம ரொம்ப தவிச்சு போயிட்டியா என்று அவன் கேட்டு வைக்க அரவிந்தனுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏண்டா டேய், ஆபீஸ வந்து அவங்கவுங்க சீட்ல உட்கார்ந்தாச்சு. இன்னும் சாப்பிட போன என் ஆளு வந்து தொலைக்கல. நான் அவளுக்காக ஏங்கி போய் உட்கார்ந்திருக்கேன். இதுல நீ வேற ஏண்டா இப்படி பெனாத்தி வைக்கிற? சாப்பிட போனவ திரும்பி வர கொஞ்சம் முன்ன பின்னதான் ஆகும். வீட்டுக்கு போய் வர வேண்டாமா? இப்படி வாசல் வாசல பார்த்துக்கிட்டே காத்திருந்தா நாளை பின்ன எனக்கு சாப்பிட போக மனசு வருமா? பூர்ணிமா அவன் வரவை எதிர்பார்த்து வாசலை பார்த்ததென்னவோ உண்மைதான். அதை இவன் எப்படி கண்டுபிடித்தான்? அவள் உதட்டை கடித்து கொண்டாள். அவளுக்கு தெரியாது, குணசீலன் திரும்பி வந்தபோது வாசல் பக்கம் நின்று கொண்டிருந்த மேனேஜர் அவனிடம் ஒரு விவரத்தை கேட்டார் என்பது. அவளுக்கு பதிலை சொல்லியபடி பேங்கின் பக்கவாட்டில் ஜன்னல் அருகே சென்றவன்.